SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இன்று தமிழகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நம்முடைய Sriperumbudur பாராளுமன்ற தொகுதி இருக்குது. காரணம், TR Balu அவர்கள் இங்கே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக TR Balu அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த முறை ஸ்ரீபெரும்புதூரே திரண்டு நிற்கிறது. நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும். நமக்கு ஒரு எளிமையான, உண்மையான, மக்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அண்ணன் VN Venugopal அவர்கள் வேண்டும். சைக்கிள் சின்னத்திலே வேண்டும். பாட்டாளிகளுடைய சின்னம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம், அமமுகவுடைய சின்னம், எல்லா மக்களுடைய சின்னம் இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல சைக்கிள் சின்னம் ஐயா. ஏப்ரல் 19ஆம் தேதி இன்னும் வெறும் 20 நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. நம் அனைவரும் கூட கடுமையாக உழைக்க வேண்டிய இந்த 20 நாட்கள். காரணம், 2024 ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், நம்முடைய மோடி ஐயா தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். சந்தேகம் யாருக்கு இல்லைங்க, எல்லோருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வருகின்றார். அது மோடி அவர்கள் சாதாரணமா வரலீங்க, 400 எம்பிக்களை தாண்டி வருகின்றார். ஒரு தனி பெரும்பான்மையோடு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சிக்கு வரப்போகிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக நல்லாட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த 5 ஆண்டுகள்ல மோடி அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னும் கடுமையான, இதுவரை அரசியல் காரணங்களுக்காக யாரும் எடுக்க துணிந்த முடிவுகளை நம்முடைய அடுத்த 5 ஆண்டு காலத்தில் எடுப்போம். 2024இலிருந்து 29 வரை நம்முடைய ஆட்சி என்பது இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதையை அடியோடு மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு ஆட்சியிலே அமரப்போகின்றோம். உலகம் பார்க்கக்கூடிய உத்தம தலைவராக, உலக நாடுகள் எல்லாம் உற்றுநோக்கு பார்க்கக்கூடிய நாடாக இன்னைக்கு பாரத நாடு இருக்குதுங்க ஐயா. அதனால் இந்த தேர்தலை நீங்க சாதாரணமா எடுக்கக்கூடாது. இங்கே அண்ணன் வேணுகோபால் அவர்களை தவிர, சைக்கிள் சின்னத்தை தவிர யார் ஜெயித்தாலும் கூட எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய 40-50 பேர்த்துல ஒருத்தர். அதனால எந்த பிரயோஜனமும் ஸ்ரீபெரும்புதூருக்கு வரப்போவதில்லைங்க. ஆனா அண்ணன் வேணுகோபால் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது உங்களுடைய நல்லாசியோடு ஆளும் கட்சியினுடைய வரிசையிலே 400 நபர்களை ஒருவராக அமரப்போகின்றார். எந்த குறையாக, எந்த பிரச்சனையாக, எதுவாக இருந்தாலும் கூட மத்திய அரசிற்கு காதாக, ஒரு பாலமாக மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் இங்கு நன்றாக நடத்தி காட்டுகின்றார்களா, மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் மத்திய அரசிற்கு தெரியப்படுத்தி அதை வேகமாக சரி செய்யக்கூடிய முழு வல்லமை அண்ணன் வேணுகோபால் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த சரித்திர தேர்தலை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆட்சிக்கு வரப்போகின்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. நம்முடைய பிரதம மந்திரியாக மறுபடியும் அமரப்போகின்றவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்கு வேற எந்த கட்சிக்கு போட்டீங்கன்னா கூடங்கம்மா, அந்த வாக்குக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது.
இந்த தொகுதியில சைக்கிள் சின்னத்திற்கு போடக்கூடிய வாக்குக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அதன் மூலம் மட்டும்தான் வளர்ச்சி இங்கே எட்டி பார்க்கும். அதன் மூலமாக மட்டும்தான் Sriperumbudur அடுத்த பகுதிக்கு செல்லும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், 10 ஆண்டு காலமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார். நான் 2 விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். 10 ஆண்டு காலத்திலே மோடி அவர்கள் செய்த 10 விஷயங்கள் என்ன? நீங்க எதுவுமே நான் வச்சுக்கலாம் கூட சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தொண்டர்களே, அடுத்த 20 நாட்கள் நீங்கள் மக்களை சந்திக்கும் பொழுது மோடி அவர்கள் செய்த 10 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நீங்க நான் வச்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் 33 மாத காலமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. 33 காலமாக எல்லாம் தவறுதான் பண்ணியிருக்கிறாங்க, சரியா எதுவுமே பண்ணலீங்க. ஆனா தவறு செஞ்சதுல முக்கியமான 10 விஷயங்களை உங்கள் முன்னால் சொல்கின்றேன், அதே நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. யாரு கேட்டாலும் கூட அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஐயா, இந்த 10 ஆண்டுகள்ல நம்முடைய முதல் சாதனை என்னன்னா பொருளாதாரத்துல. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த நாடு பொருளாதாரத்துல 11வது இடத்துல இருந்தது. இன்னைக்கு 10 ஆண்டுகள் கழித்து பொருளாதாரத்திலே 5வது இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இன்னும் 3 ஆண்டுகள்ல பொருளாதாரத்துக்கு 3வது இடத்துக்கு செல்ல போகின்றோம். இங்க இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஏதோ ஒரு தொழில் பண்றோம், யாருக்கோ வேலை பார்க்கிறோம். நம்ம எல்லோருக்குமே பிள்ளை குட்டிக்கு இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. பொருளாதாரத்திலே நாடு வளர்ந்தால் மட்டும்தான் நம்முடைய கையிலே வருமானம் வரும் என்பதை நீங்கள் எந்த விதத்திலும் கூட மறந்துவிடக்கூடாது. பொருளாதாரத்திலே தொடர்ந்து இந்திய நாடு வளர வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி என்பது நம்முடைய முதல் விஷயம். இந்த 10 ஆண்டு காலத்துல நாம் செய்திருப்பது. திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க இந்த 33 மாசத்துல? 33 மாதத்திலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய முதல் சாதனை என்னன்னாங்க, 3 லட்சம் கோடி கடன் வாங்கி இருப்பது. 3,50,000 கோடி கடன் வாங்கி தமிழகத்தினுடைய மொத்த கடனை 8.5 லட்சம் கோடியாக இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழகத்தை மாத்திருக்கிறான். ஒரு பக்கம் மோடி அவர்களை பாருங்க, 11வது இடத்திலிருந்து 5வது இடத்திற்கு நாடு போயிருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, கடன் வாங்குவதில் 3வது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு போயிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.